பாடும் பாடல் உன்னை தாலாட்ட, மண்ணோர் உவந்து பாடும் பாடல் உன்னை வரவேற்க. விண்ணோர் மகிழ்ந்து பாடும் பாடல் உன்னை தாலாட்ட, மண்ணோர் உவந்து பாடும் பாடல் உன்னை வரவேற்க. மாபெரும் மகிழ்வை வழங்கும் செய்தியை மாபரன் அறிவித்தான். தாவீதின் நகரில் மாமரி மடியில் மாபரன் பிறந்துள்ளார். மாபெரும் மகிழ்வை வழங்கும் செய்தியை வானவன் அறிவித்தான். தாவீதின் நகரில் மாமரி மடியில் மாபரன் பிறந்துள்ளார். நின் பாதம் தொழுதிட வந்தோம் எம் தாகம் தீர்ப்பாயோ. நின் பாதம் தொழுதிட வந்தோம் எம் தாகம் தீர்ப்பாயோ. விண்ணோர் மகிழ்ந்து பாடும் பாடல் உன்னை தாலாட்ட, மண்ணோர் உவந்து பாடும் பாடல் உன்னை வரவேற்க. விண்ணோர் மகிழ்ந்து பாடும் பாடல் உன்னை தாலாட்ட, மண்ணோர் உவந்து பாடும் பாடல் உன்னை வரவேற்க.